Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். சங்கடஹர சதுர்த்தி கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் கொத்து வச்சுட்டு போகிறோம் இல்லைங்களா, அந்த இலையை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம வந்து mothgam பண்ண போகிறோம். நல்லா அலம்பிட்டு எடுத்துருக்கேன். நான் 2 elai எடுத்திருக்கேன், மற்ற elai நல்லா இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கப்பு தான், கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன். 1 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், எள்ளு வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பூரணம் ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணிடலாங்க. நீங்கள் எள்ளை தேவையான அளவு பூரணத்துக்கு ஏற்ற மாதிரி எள்ளை சேர்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஏலக்காய் பொடி, 1 கப் மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் பவுடரே இருக்குங்களா, இப்போல்லாம் கிடைக்குது, அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் வச்சா நமக்கு சாயந்தரம் குழந்தைங்களுக்கு வரும்போது கொடுக்க முடியாது, அதனால நான் தேங்காய் ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா தேங்காவை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ பூரணம் ரெடி ஆகிடுது. இது இருக்கட்டும். இப்போ நம்ம 1 கப் மாவு தான் எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவுகள் வச்சு கொதிக்க விட்டுடலாங்க. 3 கப் தண்ணி சேர்க்குறேன். 1, 2, 3 கப். அப்புறம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1 ஸ்பூன் எண்ணெய். அவ்வளோதாங்க. இது இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தழைச்சி வந்தாச்சு. இனி மாவை கொட்டி தான் நம்ம கிளறணும். நல்லா முத்து பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா தண்ணியை தழைச்சி வந்தாச்சு. நம்ம மாவை கொட்டி கிளறிடலாம். கெட்டியாகும்னு பயப்பட வேணாம், கட்டி கெட்டியாகும், சரியாயிடும், உங்களுக்கு கெட்டிப்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாவு கெட்டிப்பட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஒட்டாத பக்குவத்தில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம கிளறி கொடுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுறேன். பாருங்கள், நல்லா எப்படி கெட்டிப்பட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒவ்வொரு மாவு பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டாமல் உங்களுக்கு சுருண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. ஆறிடுச்சு. நம்ம நல்லா கை வச்சு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடணும். அப்போ உங்களுக்கு ஃப்ளெக்சபிளாக இருக்கும். கையில் நமக்கு பிசையும் போது ஒட்டக்கூடாது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. கையில் ஒட்டாது. மாவு பிசையும் போது இருந்தது தான் அது. அவ்வளோதாங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் தட்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி கையிலேயே தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம் நீங்கள். இந்த பக்கம் கேப் இருக்கிறதால அப்படியே அந்த தட்டில் வச்சிடலாம். அடுத்ததும் அந்த மாதிரி தான். மஞ்சள் இலையை வேஸ்ட் பண்ணாதீங்க. டீ கூட போடலாங்க. அதுவும் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அந்த தண்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது வேக வச்சுட்டு பார்க்கலாம். வீட்டில் விசேஷத்துக்கு வாங்கின வாழை இலை இருந்தாலும் அதுலேயும் பண்ணுங்கள், வாழை இலை வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மிச்சம் வந்து மோதகமும் அந்த எள்ளு உருண்டையும் பச்சரிசி மாவோட கலந்து விட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டை பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சள் இது கொழுக்கட்டை வெந்தாச்சு mothgam. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மஞ்சள் இலையும் வாழை இலையும் சுவாமிக்கு நெய்வேத்தியம் mothgam ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மாதிரி இலை இருந்தால் பண்ணுங்கள், நல்ல மணமாக இருக்கும் பாருங்கள். அந்த இலை வாசனையோட சூப்பராக இது அப்படியே எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு இன்னும் நான் அபிஷேகம் பண்ணல. அபிஷேகம் பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு இந்த நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாம். கண்டிப்பாக இந்த மஞ்சள் இலை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.